சூப்பரான அகத்திக்கீரை பருப்பு சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே நம்ம ஊற்றி சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு இதை அப்படியே ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். லேசாக அப்படி எடுத்து கொஞ்சமாக எடுத்து நம்ம குடித்தாலும் நல்லாயிருக்கும். இந்த இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சு கொடுக்கலாம். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பிறக்கிற தாய்மார்கள், அதாவது 7 மாதத்துலேருந்தே மாசமாக இருக்கவங்க இந்த கீரையை நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பால் வந்து ஊறலை, பால் வந்து குழந்தைங்களுக்கு பத்தலை அப்படின்ற ஒரு கவலை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்று புண்ணு எல்லாமே ஆறும். இதில் நல்ல அயன் இருக்குது. இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
எவ்வளோதான் வந்து நான்ஸ்டிக்கோ இரும்பு பாத்திரமோ எது வாங்கினாலும் இந்த மாதிரி கல் பாத்திரத்துக்கு, கல் பாத்திரன்ற மண் சட்டிக்கு நமக்கு இணையே கிடையாது. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வந்து இந்த மாதிரி கொத்து சட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கீரையெல்லாம் கடைஞ்சோம்னா, ரொம்ப கீரையே கடையிறதுன்னு இல்லாமல் கீரை செஞ்சோம்னாலே இந்த மணமும் கீரையோட மணமும் சேர்த்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப நல்ல வாசனையாகவும் இருக்கும் சாப்பிடும் போது. இந்த கல் சட்டி வந்து நான் ராஷ் குக்வேரில் தான் வாங்கினேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, இதை செய்யும் போதெல்லாம் இது எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு, அதுக்காகவே சொல்லியிருக்கேன். இது வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது எங்கே கிடைக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் கொடுக்குறேன். இது ராஷ் குக்வேரில் தான் கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அகத்திக்கீரைன்றது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல, தெரியாதவங்க பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இருக்கும் கீரை, இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கும். கீரையும் நல்லா நீள நீளமாக இருக்கும். இப்படி இருக்கும், நல்லா நீள நீளமாக இருக்கும். அப்படியே இதை உருவி போட்டு அப்படியே செய்யலாம். கட் பண்ணி போடணும்னு இல்லை, உருவி போட்டு செஞ்சுக்கலாம். நல்லா பிஞ்சு கீரையாக வாங்கிக்கோங்க. ரொம்ப முத்தினதாக இருந்ததுன்னா கொஞ்சம் வேக வைக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். அகத்திக்கீரையை வேக வைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து லேசாக தண்ணி ஊற்றி அலசி கீழே ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது தண்ணியை ஊற்றி நல்லா கையில் அரிசியை வச்சு நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கீரைக்கு வந்து சேர்த்துக்கணும். ரொம்ப நல்லது. இதிலே போட்டுடலாம்.
பாருங்க, அதை அழுத்தி விட்டிங்கன்னா அது முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் நமக்கு எவ்வளவு இந்த அரிசி கழுவுற தண்ணி எவ்வளோ வந்துட போகுது இல்லையா? இந்த தண்ணியை ஊற்றிட்டு இது வேகிறதுக்கு தேவையான தண்ணியும் நம்ம நார்மல் வாட்டரை ஊற்றிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த அகத்திக்கீரையை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளமே இருக்காது. அது மாதிரி இதில் ஒரு சிறு கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் கூட இதில் இருக்காது. இதில் வந்து ஒரு 3 பல்லு பூண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இப்போ போட்டுடலாம். ஃபைனலாக தாளிச்சு கொட்டும் போது போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் இதிலே கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் பச்சை மிளகா சேர்க்குறேன். பாருங்க, இப்போ இது வேகும் போதே இதுலேயே நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். சோம்பு தூள் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. சின்ன ஸ்பூன் தான் இது, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். நல்ல மணமாக இருக்கும். இந்த சூப்பு மாதிரி குடிப்போம் இல்லையா, அது வந்து ரொம்ப மணமாக இருக்கும். பாருங்கள், ஜீரகத்தூள் இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா வந்து மிளகுத்தூள், சோம்பு தூள் கிடைக்குது. சுக்கு வேணுனாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், அகத்திக்கீரை கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கன்னா லேசாக அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு வேக வைக்கலாம். இதை ஃபுல்லாக கவர் பண்ணி வேக வைக்காதீங்க, லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹோல் இருக்க மாதிரி பாத்திரமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு வேக வைக்கும் போது சீக்கிரம் வந்துடும், கலரும் மாறாது. நிறைய பேர் சொல்வீங்க கீரையை வேக வைக்கும் போது மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு. அப்படி மூடி வச்சு வேக வைக்கும் போது சீக்கிரமாக வெந்துடும். லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்போ வந்து இதில் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா அப்படியே வேக வச்சுக்குவோம். உப்பு மட்டும் போடலை இன்னும். பாருங்க, இப்போ பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. இந்த அரிசி கழுவுற தண்ணியோடு இதையும் சேர்த்து போடும் போது நல்லாயிருக்கும். இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ வேகும் போது இதுலேயே என்ன பண்ணுங்கள், தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இந்த தேங்காய் பாலில் வேகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்புறமா நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்க, மஞ்சள் தூள் இந்த ஸ்பூன்லேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வேகட்டும். வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். கலரும் மாறல, கீரையும் நல்ல கலர் மாறல. இதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிடுச்சு பாருங்க. நான் வந்து துவரம்பருப்பு ஒரு 50 கிராம் அளவுக்கு குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதை தான் இதில் சேர்க்க போகிறேன். இதுக்கு நீங்கள் வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து துவரம்பருப்பு நீங்கள் 50 கிராம் அளவுக்கு நான் வேக வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்பையும் இதில் ஊற்றிடலாம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், தண்ணி சாறு மாதிரி இருக்கணும். அதனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் அகத்திக்கீரை அப்படின்னாலே இந்த மாதிரி செய்யுங்க. பாருங்க, இதுக்கப்புறம் ஊற்றுறது பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் சுடு தண்ணியாகவே ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இப்போது நம்ம பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக அப்படியே மூடி வைப்போம். இது இன்னும் கொஞ்சம் நேரம், இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா எல்லாம் பருப்போடு சேர்ந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ கீரை வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா வெந்து நல்லா சாரும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி மத்தை எடுத்துக்கோங்க. லேசாக நல்லா சூடாக இருக்கும் போது இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்குங்க. இது ஃபுல்லாக கடையணும்னு அவசியம் இல்லை. லேசாக இதோட எசன்ஸு இந்த கீரை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அங்கங்கே கடைஞ்சிருந்தால் போதும். நல்லா நெய்சாலாம் இருக்க வேண்டாம், முழு முழு கீரையாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். லேசாக மட்டும் இதை கடைஞ்சி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இதுக்கு நம்ம தாளிப்பு எதுவுமே கொடுக்கல இல்லையா, அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கங்க. இது ரெண்டுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெய் ஊற்றியாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், ஜீரகம் ஒரு பிஞ்ச் போட்டுக்குங்க. அதுக்கு நடுவில் ஒரே ஒரு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. அது வரைக்குமே இந்த அகத்திக்கீரை வந்து வெந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அப்போ வெங்காயம்லாம் கடித்து சாப்பிடும் போது நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். இதுலேயும் 3 காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். கீரையில் வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டால் உங்களுக்கு வந்து தெரியாது, ஆனால் வந்து மணம்ங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா, அதனால நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் போதும், புரிஞ்சால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
சூப்பரான அகத்திக்கீரை பருப்பு சாறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே நம்ம ஊற்றி சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு இதை அப்படியே ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். லேசாக அப்படி எடுத்து கொஞ்சமாக எடுத்து நம்ம குடித்தாலும் நல்லாயிருக்கும். இந்த இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சு கொடுக்கலாம். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சு பரிமாறியெல்லாம் ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, இப்படி வந்து நல்லா சாறு மாதிரி ஊற்றி சாப்பிட்ணும். இப்படி சாப்பிடும் போது ரசம் மாதிரி இருக்கணும். இது சாப்பிட்றதுக்கு தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, இல்லைன்னா நெய் ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும்.